வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட். இந்த கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, கேட்டிருக்கியாடா?
ம் ம் ம்
கேட்டிருக்கியா? அதில் அவன் லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்டு சொல்லுவானா, ரெண்டு லட்டு சொல்லுவானா?
ரெண்டு.
ரெண்டு லட்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்பான்.
ம்
அந்த மாதிரி நம்ம நிர்மலா இருக்குல்ல, நிர்மலா யாரா அது நிர்மலாங்கிறவங்க?
ம் ம்
நிர்மலாங்கிறது யாரு? இந்தியாவுடைய
ம்
ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன். நம்ம பிரதமர் யாரு?
ம் மோடி.
சத்தமாக சொல்லு. மோடி என்ன சொன்னார்? தீபாவளிக்கு நமக்கு என்ன தரேன்னு சொன்னார்?
ம் ம்
பரிசு தரேன்னு சொன்னார்ல. பெரிய அளவுக்கு ரெண்டு பரிசு தரப்போறேன்னு சொன்னார்ல. என்ன பரிசு அது?
ம்
ஜிஎஸ்டியை ரெண்டாம் மாத்திரைன்னு சொன்னார்ல.
ம்
ரெண்டாம் மாத்திரைன்னு சொன்னோன்னா பயங்கரமாக வந்துக்கிட்டு விலைவாசிலாம் கீழே விழுந்துரும் அப்படின்னு சொன்னார்ல. விழுந்துருச்சா?
ம்
இன்னைக்கு பேப்பரில் ஹெட்டிங் என்ன? இன்னைக்கு பேப்பர் தினத்தந்தியில் ஹெட்டிங் என்ன?
தங்கம் விலை
தங்கம் விலை ரூபாய், சத்தமாக சொல்லு, இன்னும் சத்தமாக சொல்லு.
80,000 80,000. தங்கம் விலை 80,000.
80,000 தொட்டுருச்சு. எல்லாரும் ஓடி போய் ரெண்டு தங்கம் கொடுங்க, ஒரு அரை கிலோ தங்கம் கொடுங்க, ஒரு கிலோ வாங்குவாங்கல்ல எல்லாருமே, எல்லாம் வாங்குவாங்கல்ல.
ம்
ஏன்னா அந்த மாதிரி தான் கீழே உங்களுக்கு ரெண்டு அடுக்காக கொண்டுட்டு வந்துட்டாங்கல்ல. கொண்டுட்டு வந்தோன்னே எல்லா பொருளும் கீழே விழுந்துருச்சு. என்ன கொட்டாய் வர்றியா?
ம்
பொருளெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அதனால எல்லாம் போய் தங்கம் வாங்குவாங்களா?
ம்
தங்கம் விலை குறைஞ்சிச்சா? வரலாறு, இந்திய வரலாற்றிலேயே 80,000 ரூபாய் ஒரு பவுனுக்கு வந்துச்சுன்னா இது இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பாதிக்குமா பாதிக்காதா?
பாதிக்கும்.
பிச்சைக்காரங்க, நடுநிலையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் போய் தங்கம் வாங்க முடியுமா முடியாதா?
முடியாது.
நீ வாங்குவியா முதல்ல? இல்லை நான் வாங்க முடியுமா தங்கத்தை?
ம் ஆஹா.
அப்போ ரெண்டு அடுக்கா ஜிஎஸ்டியை நான் குறைச்சேன்னு சொன்னேன்ல, இது யாருக்காவது பிரயோஜனமாகுமா?
ம் ஆஹா.
பெட்ரோல் இருக்குது தெரியுமா? பெட்ரோல் அது ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே கொண்டுட்டு வரணும்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம்
அதெல்லாம் எவன் செவிடையும் காதில் ஊதுற சங்கு மாதிரி அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்கிறான். அதெல்லாம் யார் கையில் வச்சுருக்கா? அதானி, அம்பானி, மோடி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. கொட்டாய் வருதா?
ம்
அவங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க. அப்போ விலையெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. தட்டு முட்டு சாமான் இருக்குது தெரியுமா? உப்பு, புளி, ஊறுகாய், இதுக்கெல்லாம் நான் உனக்கு வரி தாறுமாறாக கீழே குறைச்சிட்டேன்னா டெய்லி காலையில் ஒரு அரை கிலோ உப்பு, மத்தியானம் ஒரு கிலோ ஊறுகாய், இதை தான் சாப்பிடுவியா?
ம்
அப்போது நீ காட்டக்கூடிய இந்த விலைவாசி, இந்த இரண்டு அடுக்கு வரிங்கிறது ஊரை ஏமாத்துகிற வேலை.
ம்
ரைட்டா? கேஸோடைய விலை எவ்வளோ இருந்துச்சு மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் பீரியடில்?
450.
450 ரூபா. இப்போ எவ்வளோ கேஸு?
1000.
1000 ரூபாய். இப்போ நீ இரண்டு அடுக்கு கொண்டுட்டு வந்தேல்ல, இதில் கேஸோட விலை கீழே இறங்கியிருக்கா?
ம்ஹும்.
அப்போது நீ பண்ணக்கூடிய வரி இறக்கத்தினால கேஸோட வரி குறையாது, பெட்ரோலோட வரி குறையாது. இங்கே எவனையும் பெட்ரோலை யூஸ் பண்ணுறது இல்லைல்ல.
ம்.
கொட்டாய் விடுறியா? இங்கே எவனுமே பெட்ரோல் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, ரோட்டில் வண்டியே போகிறது இல்லைல்ல, அது குறையாது, கேஸ் விலை குறையாது.
ம்.
தங்கம், இந்திய மக்களுடைய சேமிப்பு என்னடா?
ம்.
இந்திய மக்கள் காக்காசு அரைக்காசாக போட்டு எண்ணத்தை சேமித்து வைக்கிறான், தங்கத்தை சேமித்து வச்சுக்கிறான்.
ம்.
இந்த தங்கம் எதோட கனெக்ட் ஆகிருக்கு? இந்திய மக்களுடைய எதோட கனெக்ட் ஆகிருக்கு?
ம்.
திருமண உறவு முறையோட கனெக்ட் ஆகிருக்குல்ல.
ம்.
டௌரி, அதாவது வரதட்சணைங்கிறது மிகப்பெரிய கொடுமையான குற்ற செயல், அது வேற விஷயம். ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு தனி பெண்களும் எண்ணத்தில் வந்து தன்னுடைய சேமிப்பை முதலீடாக போடுறாங்க.
ம்.
தங்கமணி ஆயா வந்துக்கிட்டு என்ன சேமிப்பு போட்டாங்க? நகைச்சீட்டு போட்டிருந்தாங்கல்ல.
ம்.
நம்ம முதலமைச்சர் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாருல, மகளிர் உரிமை தொகை.
ம். ம்.
அந்த காசை சேமித்து வச்சு நீங்கள் என்ன வாங்கணும்னு சொன்னார்.
ம்.
பெண்கள் வந்துக்கிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த காசு உபரியாக இருந்துச்சுன்னா அதை வந்து சேமித்து என்னவா வாங்கணும்னு சொல்கிறாரு. தங்கமாக வாங்குங்கன்னு சொன்னார்ல, தங்கமாக சேமித்து வச்சுக்கோங்கன்னு சொல்கிறார்ல.
ஆ. ம்.
அப்போ தங்கம் ஒரு மனிதனுக்கு, ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ பெரிய அளவுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
ம்.
அதை போய் இப்போ தொட முடியுமா நம்ம?
ம்.
அப்போது மிகப்பெரிய பொருளாதார சீரழிவை உண்டு பண்ணினது எந்த காங்கிரஸ், எந்த கவர்மெண்ட்டு? மோடி கவர்மெண்ட்டா காங்கிரஸ் கவர்மெண்ட்டா? மோடி கவர்மெண்ட்.
ம்.
சத்தமாக சொல்லு.
ம்.
இப்போ யார் கூட மோடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு? யார் கூட இல்லை, இவர் கூட யார் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா?
ம்.
ட்ரம்ப் தாத்தா.
ம்.
ட்ரம்ப் தாத்தா என்ன சொல்றாரு? எல்லா வரியும் குறைச்சிட்டாரா? என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு ட்ரம்ப் தாத்தா?
ம்.
என்னத்துக்கு வரியெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்காரு? ரொம்ப குறைச்சல. இவர் மோடி எனக்கு ஃப்ரெண்டு, இன்னைக்கு கூட சொல்லியிருக்காருல, இன்னைக்கு பேப்பரில் இருக்குல்ல, மோடி எனக்கு ஃப்ரெண்டு.
ம்.
ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு முறையும் சந்திச்சுக்கும் போது செருப்பாலே அடிச்சுக்குவாங்க, அப்படிதானே?
ம்.
ஃப்ரெண்டுனா அன்பை பகிர்ந்துக்குவாங்க. ஆனால் இந்த மோடி தாத்தாவும் இந்த ட்ரம்ப்பு தாத்தாவும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்குவாங்க, ஆனால் வரியை குறைக்க மாட்டாங்க. வரியை குறைச்சிட்டா இங்கே இருக்கக்கூடிய பிச்சைக்காரன் எல்லாம் நல்லா இருந்துருவான்ல, அப்படிதானே?
ம்.
இந்தியாவுக்கு எப்படி ஒரு ட்ரம்ப் மோடியோ அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு ஒரு ட்ரம்ப்பு, புரியுதா? அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ட்ரம்பை என்ன பண்ணுது? கழுவி கழுவி ஊற்றுது, புரியுதா?
ம்.
கிட்டத்தட்ட ட்ரம்புக்கும் மெண்டல் ஆகக்கூடிய ரேஞ்சில் காலையில் ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு. அதே மாதிரி இங்கே 13 வருஷமாக இங்கே மோடி தாத்தா வந்து உட்காந்துக்கிட்டு இந்திய பொருளாதாரத்தையே நாசம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. 450 ரூபாய்க்கு விற்ற ஒரு சிலிண்டர் இப்போ எவ்வளோ விற்கிது?
1000 ரூபாய். இது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி தானே?
ம்.
வளர்ச்சியா தோய்வா?
ம்.
தோய்வு தானே. 20 ரூபாய்க்கு விற்ற பொருள் இன்றைக்கி 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்கிது. வளர்ச்சி தானே?
ம்.
அப்படியா? நீ போட்டிருக்கக்கூடிய சட்டை மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் 100 ரூபாய்க்கு விற்றது, இப்போ 700 ரூபாய்க்கு விற்கிது. வளர்ச்சி தானே?
ம்.
அப்போது இது எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு? அப்போது இந்த 2 அடுக்கில் வந்துக்கிட்டு நான் உனக்கு டாக்ஸை குறைக்க போகிறேன்னு சொன்னால் பின்னாடி ஒரு பூதத்தை கொண்டுட்டு வந்து விட்டுருக்குறாங்க. அது என்ன தெரியுமா? 40%. அது என்னடா 40%? நீ போய் கார் வாங்குவதில் காரு,
ம்.
நீ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒன்று வாங்குறேன்னு வச்சுக்கோ, பெட்ரோல் போட்டு மாள முடியல, அதனால் எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்ரு ஒன்று வாங்கிக்குவோம் அப்படின்னு ஷோரூமுக்கு போனேன்னு வச்சுக்கோ, உங்ககிட்ட எவ்வளோ வரி ஜாஸ்தியாக வாங்குவாங்க?
ம்.
1 லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க 4 நாளைக்கு முன்னாடி.
ம்.
இப்போ அதோட வரி ரேட் என்ன?
1,40,000.
இந்த 40,000 எங்கேருந்து வந்துச்சு?
ம்.
மோடி கொடுத்தாருல பிரதமர் உரைவு நமக்கு 2 அடுக்கா, அந்த 2 அடுக்கில் வந்தது தானே.
ம்.
2 அடுக்காக கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு பின்னாடியே 40% வரியை நீ கொடுக்குறேன்னா இது யாருக்கான கவர்மெண்ட்டு?
ம்.
சோறு சாப்பிட்றோம்ல காலையில், மத்தியானம், சாயந்தரம், அந்த சோறு சாப்பிட்றதுக்கான வேளாண் பொருட்களுக்கு தெரியுமா?
ம்.
விவசாயத்திற்கான வேளாண் பொருட்கள் அதெல்லாம் மானியமாக கொடுக்கணுமா வேணாமா?
ம். ம்.
ரேஷன் கடையில் 20 கிலோ அரிசி 1ஆம் தேதி ஆனால் கொடுக்குறாங்களா இல்லையா?
ம்.
கொடுக்குறாங்கல்ல. எதுக்காக கொடுக்குறாங்கடா? எல்லாம் செத்து போங்கன்னு கொடுக்குறாங்களா?
ம்ஹும்.
பணக்காரன், ஏழை, பிச்சைக்காரன் எல்லாத்துக்கும் 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்கல்ல, எதுக்கு கொடுக்குறாங்க? பஞ்சம் இல்லாத சமூகம், முதல்ல வறுமையை ஒழிக்கணும், பசியோட யாரும் இருக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தானே கொடுக்குறாங்க. அப்போது கவர்மெண்ட் வந்துக்கிட்டு அந்த அரிசியை ஃப்ரீயாக கொடுக்குதுன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பசியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மத்திய அரசு என்ன பண்ணணும்? உரம் இருக்குது தெரியுமா? உரம், அந்த உரம் வந்துட்டு டாக்ஸ் இல்லாமல் கொடுக்கணும்ல.
ம்.
அதுக்கு 18% டாக்ஸ் போட்டால் என்னத்துக்கு ஆகுறது? 100 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு இங்கே பிச்சைக்காரன் ஒவ்வொரு விவசாயியும் காசு நிறையா வச்சுருக்கானா, அவன்கிட்ட போய் இன்னும் 18 ரூபா சேர்த்து கொடுன்னு சொன்னால் அவன் எப்படி பொழைச்சு எப்படி அறுத்து?
ம்.
இன்னைக்கு ஹிந்துவில் என்ன போட்டுருந்துச்சு பார்த்தியா? அறுவடை செய்யப்பட்ட குறுவை சாகுபடி நெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு, வீணா தானே போயிருக்கு, மழையில் வீணா தானே போயிருக்கு.
ம்.
அப்போ இந்த விவசாயி நல்லபடியாக வாழ முடியுமா?
முடியாது.
அப்போ என்ன பண்ணணும்? விவசாய பொருட்கள் எல்லாத்தையும் நேரடி கொள்முதல் மத்திய அரசு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மிக அதிக அளவுக்கு வந்துக்கிட்டு மானியத் தொகை கொடுக்கணும். குறைந்த அளவு என்ன பண்ணணும்? டாக்ஸ் ஃப்ரீ தரணும். இவர் என்ன சொல்கிறாரு? 2 அடுக்கில் உனக்கு நான் வரி வைப்பேன்னா அப்போ அதுக்கு வரி வருது இல்லை, எப்படி விவசாயி முன்னேறுவான்?
ம். ம்.
எப்படி விலைவாசி இப்போ உங்களுக்கு கட்டுப்பாடுக்குள்ளே வரும்? வெண்டைக்காய், சுண்டைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் எல்லாமே எப்படி கண்ட்ரோலான விலைக்குள்ளே வரும்? அப்போது இங்கே நம்ம ஆள்களுக்கு என்ன தேவைப்படுது? எக்கனாமிக்கல் சென்சேஷன், பொருளாதார அறிவு தேவைப்படுது. சரியா? காங்கிரஸ் பீரியடில் பொருளாதார அறிஞர்கள் இருந்தாங்களா இல்லையா?
காங்கிரஸ் பீரியடில், ராகுல் காந்தி பீரியடில், அவங்க அப்பா பீரியட்லலாம் பொருளாதார அறிஞர்கள் இருந்தாங்களா இல்லையா?
இல்லை.
பொருளாதார மேதை யாரு? டாக்டர் மன்மோகன் சிங். இந்தியாவே படுகுழியில் விழுக போகும்போது தடுத்து நிறுத்தி காப்பாற்றினவர் யாரு? டாக்டர் மன்மோகன் சிங். புரியுதா? அண்ணன் அவர் வந்த நாள்லேருந்து கடைசியில் போகிற நாள் வரைக்கும் அப்படியே கண்ட்ரோலில் வச்சிருந்தார் விலைவாசி உயர்வை. 13 வருஷமாக சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாக ஆகிப்போய் கிடக்குது நம்மளுடைய இந்திய அரசு. ஆனால் கேட்டால் நம்மெல்லாம் ஆன்டி இண்டியன் சொல்லுவாங்க. ஏன்னா கேள்விகள் இவங்கக்கிட்ட நம்ம கேட்கக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கை பாதிப்பை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இதில் யானைக்கு எவ்வளோ பெரிய அளவுக்கு பசி இருக்கும். அதுக்கிட்ட வந்து இந்த மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுக்குன்னு கொஞ்சோண்டு சோளப்பொறி இருக்குது தெரியுமா, கொஞ்சோண்டு கையளவு பொறி கொடுத்தா அந்த யானைக்கு போதுமா? அந்த மாதிரி தான் இவங்க கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய 2 அடுக்கு வரி. இன்னும் நம்ம எவ்வளோ தூரம் பயணம் செய்யணும்? பயங்கரமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கு. ரைட்டா? அதனால் நாம் விழிப்புணர்வு பெறுவோம். சரியா? நாளைக்கு.
நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.